நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல கண்டங்கள் பிரிஞ்ச பிறகும் மற்ற நாடுகள் வந்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டு தனியாகவே வளர்ந்த ஒரு முழு உலகம் இருக்கிறது. இங்க இருக்கிற உயிரினங்கள் வந்து 90% பாத்தீங்கன்னா இந்த பூமியில வேற எந்த இடத்துலயும் கிடையாது. இந்த நாட்டுல இருக்கிற காடுகள் சாதாரண காடுகள் வந்து கிடையாது. இங்க இருக்கிற மரங்கள் உலகத்துல வேற எங்குமே வளர முடியாத மரங்களா இருக்கு. இங்க இருக்கிற உயிரினங்கள் மற்ற நாடுகள்ல இருந்து வந்தவை இல்லை, இங்கேயே உருவானவை, இங்கேயே வளர்ந்தவை, இங்கேயே முடிவடையும் ஒரு உலகம். மனிதன் இங்க வாழறான், ஆனா இந்த நாட்டை அவன் மாத்தல, இந்த நாடே மனிதனை மாற்றி வச்சிருக்குதுன்னு சொல்லலாம். உலகம் இதை ஒரு தீவு நாடுன்னு தான் அழைக்குது. ஆனா உண்மையில இது ஒரு கண்டெய்னருக்கு சமமான தனி இயற்கை உலகமா இருக்கு. இந்த பூமியில நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல துண்டிக்கப்பட்டு ஒரு தனி உலகமாக வைத்திருக்கக்கூடிய அந்த தனி உலகத்தில் வாழக்கூடிய மக்களை பத்தின பதிவை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடும்போது தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகம் புறக்கணித்த ஒரு முழு உலகம் அப்படின்னு சொன்னா அது மடகாஸ்கார். ஸோ இந்த மடகாஸ்கார் ஒரு பகுதி வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்தாலே புறக்கணிக்கப்பட்ட ஒரு பகுதியாக பார்க்கப்படுகின்றது. முழுவதும் கடல் நீரால் சூழப்பட்ட ஒரு தீவு. தீவு அப்படின்னு நம்ம சொன்னாலே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தீவுகளிலே நான்காவது பெரிய தீவாக பார்க்கப்படுகின்றது. அதிகப்படியான மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு தீவாகவும் இந்த மடகாஸ்கர் தீவு தான் பார்க்கப்படுகின்றது. இந்த மடகாஸ்கர் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த மடகாஸ்கர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்க கண்டத்துல கிழக்கு கடற்கரையில இந்திய பெருங்கடலோட ஒரு தனியா பிறந்து இருக்கக்கூடிய ஒரு தீவாக தான் இந்த தீவு வந்து பார்க்கப்படுகின்றது. ஸோ ஆப்பிரிக்கா மெயின்லேண்ட்ல இருந்து சுமார் 400 கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த மடகாஸ்கர் வந்து இருக்கு. ஸோ மொகாம்பியா கண்ட்ரிக்கு நேருக்கு நேர் கடல்ல வந்து இந்த தீவு இருக்கிறதா பார்க்கப்படுகின்றது. ஸோ ஆப்பிரிக்காவுக்கு சொந்தமானதாக இந்த மடகாஸ்கர் தீவு பார்க்கப்படுகின்றது. ஆப்பிரிக்காவுக்கு ஒட்டியதில்லை, ஆனா ஆப்பிரிக்காவுக்கு சொந்தமான ஒரு தீவாக இந்த மடகாஸ்கர் தீவு இருக்கு. ஸோ இந்த மடகாஸ்கர் தீவுல மக்கள் வந்து எப்போ குடியேறினாங்க, இந்த மடகாஸ்கர் தீவு எப்போ உருவாச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மடகாஸ்கர் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்டிபிக்காவே பார்த்தீங்கன்னா இயற்கை செய்த ஒரு பெரிய பிரிவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஆப்பிரிக்காவுக்கு இருக்கக்கூடிய இந்த பெரிய தீவு போல இருக்கக்கூடிய இந்த மடகாஸ்கர் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 8.8, அதாவது 8.8 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு மடகாஸ்கர் வந்து ஆப்பிரிக்காவில இருந்து முழுவதுமா துண்டிக்கப்பட்டுச்சு. ஸோ அந்த நாள்ல இருந்து நிலப்பாலம் வந்து கிடையாது, நில வழி கிடையாது, தரவழி போக்குவரத்து இதுக்கு கிடையாது. மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது நடந்து போக வழியே இல்லாம போச்சு. ஸோ மிருகங்கள், செடி எல்லா விஷயமும் வந்து தனியா துண்டா போனதால மடகாஸ்கர்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயம் வேற எங்கேயும் இல்லை. வேற எங்கேயும் இருக்கக்கூடிய விஷயம் மடகாஸ்கர்ல இல்லை. மடகாஸ்கர்ல இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா வெளியில வேற எந்த நாட்டையும் நம்ம பார்க்க முடியாத விஷயமாக பார்க்கப்படுகின்றது. பண்டைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூமியில ஒரு பெரிய கண்டம் இருந்தது, காண்டுவானா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அதில் வந்து ஆப்பிரிக்கா, இந்தியா, அண்டார்டிகா மற்றும் பல நாடுகள் வந்து இணைஞ்சிருக்கு. ஸோ 8.8 கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கண்டம் வந்து 4 பகுதிகளாக பிரிஞ்சு வந்து போயிடுச்சு. ஸோ 4 பகுதிகளாக பிரிஞ்ச பிறகுதான் இந்த மடகாஸ்கர் ஆப்பிரிக்காவிலிருந்து தனியாக கடல்ல வந்து பிரிஞ்சு நின்றதாக பார்க்கப்படுகின்றது. ஸோ யாரும் வெட்டி பிரிக்கல, இது இயற்கையா செஞ்ச ஒரு தனித்தன்மையாக பார்க்கப்படுகின்றது. ஸோ இங்க மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 மில்லியன், 3 கோடிக்கும் அதிகமான மக்கள் வந்து வசிக்கிறதாக பார்க்கப்படுகின்றது. வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இயற்கைக்கு புறம்பான எந்த ஒரு விஷயத்தையும் செய்யல, இயற்கையோடு சேர்ந்து வாழ்கின்ற மக்களாக இருக்கின்றார்கள். மக்கள் அதிகப்படியா கடற்கரை பகுதிகள், மலைப்பகுதி, இது மட்டும் இல்லாம சின்ன சின்ன கிராமம், ஸ்மால் வில்லேஜஸ் வந்து அதிகமா இருக்கு. ஸோ அந்த பகுதியில் தான் மக்கள் அதிகமா வசிக்கிறதா பார்க்கப்படுகின்றது. பெரும்பாலான மக்களுக்கு கிராமப்புற வாழ்க்கை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ கிராமப்புறத்துல தான் அதிகப்படியான மக்கள் வாழ்கிறதா பார்க்கப்படுகின்றது மடகாஸ்கரில். மடகாஸ்கர் ஒரு தனி தீவாக இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய பல விசித்திரமான உயிரினங்கள் மடகாஸ்கர்ல இருக்கு. ஸோ இங்க இருக்கக்கூடிய விசித்திரமான பல உயிரினங்கள் வேற எந்த நாட்டிலுமே நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இங்க பல வந்து பாத்தீங்கன்னா விஷமுள்ள பல கிரீச்சர்ஸ் வந்து இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதுக்கு மத்தியில மனிதன் வாழ்றான்றது ஒரு சவாலான விஷயமாக பார்க்கப்படுகின்றது. அந்த சவாலை ஏற்று மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மடகாஸ்கர் கூட இயற்கை வளங்களை அழிக்காம இயற்கையோடு சேர்ந்து வாழ்கின்ற மக்களாக பார்க்கப்படுகின்றார்கள் இந்த மடகாஸ்கர் வாழக்கூடிய மக்கள். நாம எல்லாரும் ஒரே பூமியில தான் வாழ்றோம். ஆனாலும் மடகாஸ்கர் வந்து பாத்தீங்கன்னா அந்த உலகத்தோடு சேராமல் தனியா வளர்ந்துருக்குது. ஸோ இதன் காரணம், மிகப்பெரிய காரணம் அதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிசயமான பல விஷயங்கள் தான் மடகாஸ்கரை நம்ம கிட்ட இருந்து தனியா பிரிச்சு வச்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ மடகாஸ்கர் வந்து முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல வேற எங்கேயும் அங்க இருக்கக்கூடிய அனிமல்ஸ்ல நம்ம வந்து பார்க்க முடியாது. அதில் முக்கியமான பார்த்தீங்கன்னா லெமர்ஸ். ஸோ லெமர்ஸ் அதிகப்படியா மடகாஸ்கர்ல தான் இருக்கும். ஸோ அங்க இருக்கக்கூடிய லெமர்ஸை வேற எங்கேயுமே இந்த உலகத்துல பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைல்ட் ரேர் அனிமல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அதிகமா இருக்கும். ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இரவுல செயல்படியும் லெமர் வந்து மரங்களை தட்டி கொட்டி புழுக்கள் மற்றும் இன்செக்ட் பிடிக்கக்கூடிய நீண்ட விரல் கொண்டது. ஸோ இந்த அனிமல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோசா மடகாஸ்கருக்கு மட்டுமே காணப்படக்கூடிய ஒரு பிரிடேட்டர். ஸோ புலி மற்றும் மங்கூஸ் கலவையால் தோற்ற முடியுது. புலி போலவும் இருக்கும், மங்கூஸ் போலவும் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய விசித்திரமான பல அனிமல் வந்து பார்த்தீங்கன்னா மடகாஸ்கர்ல இருக்கும். இது மட்டும் இல்லாம 60 வகையான செமலன்ஸ் அனைத்தும் தனித்துவமானவையாக இருக்கும். நிறம் மாறும் திறன் கொண்டவையாக பார்க்கப்படுகின்றது. அதுக்கடுத்தபடியா பார்த்தீங்கன்னா சீகோ, ஃப்ராக்ஸு, ஸ்னேக்ஸு போன்ற பல உயிரினம் வந்து விசித்திரமான வடிவத்திலையும் விசித்திரமான விஷயத்திலையும் இருக்கும். ஸோ இங்க இருக்கக்கூடிய பறவைகளாக இருக்கட்டும், ஸ்னேக்ஸாக இருக்கட்டும், ஃப்ராக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா மடகாஸ்கர்ல இருக்கக்கூடிய எல்லா கிரீச்சர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். எதுவுமே வேற இடத்துல இருக்காது. இந்த தீவுல மட்டும் இருந்து, இந்த தீவுல மட்டும் வளர்ந்து, இந்த தீவுலேயே அழியக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. முக்கியமா மடகாஸ்கர் இருக்கக்கூடிய காடு, ஸோ மரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு சொன்னா மடகாஸ்கர் இருக்கக்கூடிய 90% மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற எந்த உலகத்துல வேற எந்த பகுதியிலும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி விசித்திரமான பல மரங்களை வந்து கொண்டிருக்கு. அதெல்லாம் முக்கியமான வந்து பாத்தீங்கன்னா அப்சைட் டவுன் ட்ரீஸ் வந்து பாத்தீங்கன்னா விசித்திரமா இருக்கும். ஸோ வேர்கள் எல்லாம் மேல இருக்கிற போலயும் மரம் பூமிக்கு அடியில இருக்கிற போலயும் இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய விசித்திரமான பல மரங்கள் அங்க இருக்கிறபடிதான் பார்க்கப்படுகின்றது. ஸோ இது மட்டும் இல்லாம மடகாஸ்கர்ல பாபப் மரங்கள் வந்து அதிகமா இருக்கும். ஸோ ட்ரீ ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 30 மீட்டர் உயரம் வளரக்கூடிய அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா பூமியிலே 6ல இருந்து 7 வகை வந்து இருக்கு. இது அதிகப்படியான வகை வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மரங்கள் மடகாஸ்கர்ல தான் இருக்கு. இந்த மரத்துடைய சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதோட முதுகு பகுதி ட்ரங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முதுகு பகுதியில அதிகப்படியான நீரை சேமித்து வச்சிருக்கோம். ஸோ வறண்ட வானிலை வரும்போதும் இந்த மரங்கள் வந்து அந்த நீரை பயன்படுத்திக் கொள்ற விஷயமாக பார்க்கப்படுகின்றது. ஸோ மடகாஸ்கருக்கு நாம சுற்றுலா பயணியா போறோம், இல்லை ஒரு சுற்றுலா பயணி வராங்க சொன்னா 100% ஒரிஜினல் ஒரு வைல்டு லைஃப்பை வந்து அவங்க அனுபவிக்க முடியும் சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா மடகாஸ்கர் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களோ இயற்கை மாற்றமும் எதுவுமே செய்யப்படவில்லை. மடகாஸ்கர் இயற்கையா எப்படி உருவாச்சோ அது இயற்கையாகவே இருக்கு. ஒரு 100% நேச்சர் நம்ம பார்க்கணும்னு சொன்னா அது மடகாஸ்கருக்கு போனா பார்க்க முடியும்ன்ற விஷயமாக பார்க்கப்படுகின்றது. மடகாஸ்கர் வந்து பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல காடும் பார்க்க முடியும், பாலைவனத்தையும் பார்க்க முடியும், கடற்கரை, மலை, எல்லா இயற்கை சம்பந்தமான எல்லா விஷயமும் மடகாஸ்கர் சொல்லக்கூடிய அந்த ஒரே தீவுல நம்ம செழிப்பையும் பார்க்க முடியும், நம்ம வறண்ட பாலைவனத்தையும் பார்க்க முடியும் சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது மடகாஸ்கர். மடகாஸ்கர் இருக்கக்கூடிய காடுகள் குறிப்பா சொல்லணும் கேட்டீங்கன்னா செழிப்பான காடுகளும் இருக்கு, வறண்ட காடுகளும் இருக்கு. ஸோ ஒரே இடத்துல ஒரு குறிப்பிட்ட தீவுல சதுப்பு நில காடுகளையும் நீங்க நம்ம பார்க்க முடியும், செழிப்பான காடுகளையும் பார்க்க முடியும், வறண்ட காடுகளையும் பார்க்க முடியும். 3 விதமான காடுகளும் இருக்கக்கூடிய ஒரு தீவு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ மடகாஸ்கர் அந்த அளவுக்கு சிறப்பான இயற்கை வளங்களை கொண்ட தீவாக பார்க்கப்படுகின்றது மடகாஸ்கர். இப்படி இருக்கக்கூடிய இயற்கை வளங்களால் நிறைந்து இருக்கக்கூடிய நம்ம பார்த்த இந்த மடகாஸ்கர் தீவுல பாத்தீங்கன்னா மக்கள் வந்தது எப்போது, அதாவது மனிதர்கள் எப்போ குடியேறினாங்க, தனியாக 8.8 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரிந்து போச்சு நம்ம சொல்லிட்டோம். ஸோ மக்கள் எப்போ இங்க வந்தாங்க கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 2000ல இருந்து 2500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மக்கள் வந்து இங்க குடியேற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ குடியேறின மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மீன்பிடி தொழில் காரணமாக தான் இங்க குடியேறி இருக்காங்க. மீன்பிடி தொழில் காரணமாக ஆரம்ப கட்டத்துல கடற்கரை பகுதியில மட்டும் இருந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நாட்டுக்குள்ளாக, அதாவது மடகாஸ்கருக்குள்ளாக பிரவேசிச்சாங்க. ஸோ அதன் மூலியமா மக்கள் வந்து அதிகப்படியாக ஆக ஆக நகர்ப்புறங்கள், கிராமப்புறங்கள் இப்படி நிறைய உருவாச்சு. கிட்டத்தட்ட இப்போ 30 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து வசிக்கக்கூடிய ஒரு நாடாகவே பார்க்கப்படுகின்றது மடகாஸ்கர். ஆனாலும் யாராலும் அந்த மடகாஸ்கர் இருக்கக்கூடிய எந்த ஒரு இயற்கை வளத்தையும் அவங்க அழிச்சிட்டு அவங்க உருவாக்காம இயற்கையோடு சேர்ந்து மடகாஸ்கர்ல மக்கள் உருவாகி இருக்காங்க அப்படின்ற விஷயமாக பார்க்கப்படுகின்றது. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சிலந்திகள், தேள்கள், அதிகப்படியான சிலந்திகள் உலகத்துல கூடிய எண்ணற்ற பாய்சன் இருக்கக்கூடிய சிலந்தி வகைகள் அதிகப்படியான சிலந்திகள் மடகாஸ்கர்ல இருக்கிறதா பார்க்கப்படுகின்றது. அதிகப்படியான தேள்கள் வகைகளும் மடகாஸ்கர்ல இருக்கக்கூடிய பார்க்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விஷமுள்ள பாம்புகள், அதிகப்படியான விஷமுள்ள பாம்புகள் மடகாஸ்கர்ல இருக்கிறதா பார்க்கப்படுகிறது. இதனோட இது எல்லா கிரீச்சர்ஸோடவும் எல்லா அனிமல்ஸோடவும் சேர்ந்து தான் மக்கள் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ யாருமே யாருக்கும் தொல்லை இல்லாத வண்ணமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க சொல்றாங்க. இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஃபோசோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய அனிமல் இருக்கு. ஸோ இதுதான் வேட்டையாடக்கூடிய, இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு புலி போலும் இல்லாம பூனை போலும் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு விலங்கா பார்க்கப்படுகின்றது. ஸோ இதுதான் அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய வேட்டையாடியாக பார்க்கப்படுகின்றது. மடகாஸ்கர் ஏன் தனிமைப்பட்ட ஒரு தீவாக பார்க்கப்படுகின்றது, உலகத்திலிருந்து தனித்து விடப்பட்ட ஒரு தனி உலகம் நம்ம சொல்றோம்னு சொன்னா, ஸோ மடகாஸ்கர் வந்து கடலுக்கு நடுவில் இருக்கிறதுனால அதிகப்படியான டிராவல் வந்து நம்ம பண்றது ரொம்ப சிரமமா இருக்கும். வானிலை மாற்றத்துக்கு ஏற்றாற் போல தான் நம்ம டிராவல் பண்ண முடியும். அதிகப்படியான வானிலை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுகின்றது. ஸோ இயற்கை வந்து அனுகூலமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம மடகாஸ்கருக்கு போக வேண்டிய விஷயமா பார்க்கப்படுகின்றது. மடகாஸ்கர் இருக்கக்கூடிய மக்களோட ஒரு முக்கிய உணவு ஆதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மீன் வந்து அவங்களுடைய ஒரு முக்கிய உணவாக பார்க்கப்படுது. அவங்களுடைய தொழிலில் முக்கியமான தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் பிடித்தல் ஒரு முக்கியமான தொழிலாக பார்க்கப்படுது. ஸோ இதன் மூலியமாக அதிகப்படியான வருமானமும் அவங்களுக்கு கிடைக்குது. இது மட்டும் இல்லாம கடற்கரை ஓரமா இருக்கக்கூடிய எல்லாம் கடல் சார்ந்த உணவுகளை வந்து அதிகமா எடுத்துக்கிறாங்க. ஸோ நிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரைஸு, கம்பு, காய்கறிகள், பழங்கள், இது மாதிரி பல விஷயங்களை வந்து அவங்க விவசாயம் பண்றாங்க. ஸோ இதன் மூலியமா அதிகப்படியான உணவும் அவங்களுக்கு கிடைக்குது. இதன் மூலியமா அதிகப்படியான உற்பத்தி பண்ணி இதன் மூலியமா வருமானம் அவங்களுக்கு கிடைக்கிற விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஸோ கிடைக்கக்கூடிய உணவுகளை ஒவ்வொருத்தரும் பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரு மக்களாக பார்க்கிறார்கள் மடகாஸ்கர் இருக்கக்கூடிய மக்கள். ஸோ தண்ணி அப்படி நம்ம எடுத்துட்டா அவங்க குடிக்கிறதுக்கு மழை தண்ணீரை வந்து சேகரித்து வச்சிருக்காங்க. ஸோ மழை தண்ணீரை சேகரிக்கக்கூடிய விதத்துல அதிகப்படியான தொட்டிகள் வந்து இருக்கு. இது மட்டும் இல்லாம இயற்கை சிறு சிறு ஆறுகளும் வந்து அங்க இருக்கிறதுனால ஸோ அதன் மூலியமா இவங்களுக்கு தண்ணி கிடைக்குது. ஸோ தண்ணிக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை மடகாஸ்கர்ல. அடுத்தபடியா மடகாஸ்கருக்கு தேவைப்படக்கூடிய மின்சாரம். ஸோ மின்சாரம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டர் மூலியமா தான் கிடைக்குது. அதிகப்படியான மின்சாரம் வந்து சோலார் பயன்படுத்திக்கிறாங்க. சோலார், ஜென்ரேட்டர் இது ரெண்டையும் பயன்படுத்தி தான் மடகாஸ்கர்ல கூடிய மக்கள் அவங்களுடைய இரவு பொழுதை கழிக்கின்ற விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஸோ அதிகப்படியான ஜென்ரேட்டர் வந்து அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. ஸோ டீசல் அதிகமாக எரிபொருள் வந்து தேவைப்படும். ஸோ அதுக்காகவே அதிகப்படியான எரிபொருளை பயன்படுத்தாம குறைந்த செலவுல எக்கோ ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய சோலாரை அதிகப்படியாக பயன்படுத்தக்கூடிய மக்களாக பார்க்கப்படுகின்றார்கள். ஸோ இவங்களுடைய பணம், பொருளாதாரம் இது மாதிரி விஷயம் நம்ம பார்த்து சொன்னா, ஸோ சின்ன சின்ன கடைங்க இருக்கு, சந்தை இருக்கு, மீன், காய்கறிகள், கைத்தொழில் விற்பனை, இது போல அவங்க கைவினை பொருட்கள் அதிகமாக செஞ்சு சேல்ஸ் பண்றது, இது மாதிரி விஷயங்களை பார்க்குறாங்க. ஸோ உள்ளூர் வேலை வந்து மீன் பிடிக்கிறது, விவசாயம், சுற்றுலாவுக்கு உதவி செய்வது. அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் மடகாஸ்கருக்கு வரதுனால அந்த சுற்றுலா பயணிகள் மூலியமாகவே அதிகப்படியான வருமானம் ஈட்டக்கூடிய மக்களாக மடகாஸ்கர்ல இருக்கக்கூடிய மக்கள் பார்க்கப்படுகின்றார்கள். இது மட்டும் இல்லாம மடகாஸ்கர்ல அதிகப்படியான விஞ்ஞான, அதாவது விஞ்ஞான திட்டங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ நிறைய ஆராய்ச்சி பண்றது இது மாதிரி விஷயத்துக்காக வருவாங்க. ஸோ அதன் மூலியமாகவும் அதிகப்படியான நிதி வந்து மடகாஸ்கருக்கு கிடைக்குது. பெரிய பேங்க் அது மாதிரி பெரிய விஷயம் எதுவும் இல்லைனாலும் பண பரிமாற்றம் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் கிராம அமைப்பிலே வந்து நடக்குதா பார்க்கப்படுகின்றது. பணத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து கொடுத்து பயன்படுத்தக்கூடிய மக்களாக மடகாஸ்கர் மக்கள் பார்க்கின்றார்கள். ஸோ மடகாஸ்கருடைய தலைநகரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டனோவேரியோ. ஸோ இங்கே கிராம தலைவர்கள், ஊராட்சி குழுக்கள், உள்ளூர் நிர்வாகம். ஸோ போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் இல்லைனாலும் ஒரு சின்ன அணியாக போலீஸ் இருக்காங்க. ஸோ மேஜர் பாதுகாப்பு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் கொடுப்பாங்க. மற்றபடி மைனர் பாதுகாப்புகள்லாம் வந்து இங்கே பெருசாக எதுவும் இல்லை. ஏன்னா அதிகப்படியான பகுதி வந்து காடுகளாகவே இருக்கிறதுனால ஸோ இந்த காடுகளை பாதுகாக்கிற விஷயம் தான் இங்கே மேற்கொள்ளப்படுகின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ காடுகளிலிருந்து மனிதர் வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுனால எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இங்கே வரதில்லை. அடுத்தபடியாக இவங்களுடைய உடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரம்பரிய உடை லாம்பா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ காட்டன் வாப் அரவுண்ட் அப்படின்னு சொல்றாங்க. எவ்ரிடே வந்து வியர் வெப்பமான சூழலை தாங்கும், பிரீத்தபிள், அந்த அளவுக்கு காற்றோட்டம் நிறைந்த ஒரு ஆடைகளை பயன்படுத்தக்கூடிய மக்களாக இந்த மக்கள் பார்க்கின்றார்கள். ஸோ திருவிழாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வந்து பயன்படுத்துறாங்க. ஸோ வெளிநாட்டு உடைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக இவங்க எடுக்கிறதில்ல. வெளிநாட்டு உடைகளை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப குறைவான பார்க்கப்படுகின்றது. ஸோ மடகாஸ்கர் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ், காலேஜ் அப்படின்ற விஷயம் நம்ம போகலாம். ஸோ கல்வி அப்படின்ற விஷயத்துக்குள்ள போகும்போது ஆரம்ப கால படிப்புக்கு அதிக அடிப்படை பேசிக் படிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மடகாஸ்கர்ல இருக்கக்கூடிய பள்ளிகள் வந்து இருக்கு. ஆனால் மேல் படிப்பு படிக்கணும், மேலே அதிகமாக படிக்கணும் சொன்னால் ஒன்று வந்து தலைநகருக்கு போகணும், இல்லை தலைநகரம் தாண்டி போகணும் சொன்னால் வெளிநாட்டுக்கு போய் தான் என்ன பண்ண முடியும், ஆப்பிரிக்காவுக்கு போய் தான் படிக்க முடியும். மற்றபடி மடகாஸ்கர்ல பெரிய அளவு படிப்புகளை படிக்க முடியாது. அடிப்படை தேவையான படிப்புகளை கற்றக்கூடிய ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் மட்டும்தான் மடகாஸ்கர்ல இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா மருத்துவம், ஸோ ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய மேஜர் இன்ஜுரிஸ் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஆப்பிரிக்காவுக்கு தான் போகணும். So minor injuries, minor problem சொன்னா அங்க இருக்கக்கூடிய லோக்கல் கிளினிக்லேயே வந்து பார்க்கலாம். ஸோ சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ் தான் அங்கே இருக்கே தவிர பெரிய லெவலில் ஹாஸ்பிட்டல்ஸ் கிடையாது. ஆனாலும் பல விஷக்கடிகள் இது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து உடனே ட்ரீட்மெண்ட் பண்ற அளவில், ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ற அளவில் அவங்க கிட்ட போதுமான மருந்துகள் கையிருப்பு இருக்கிறதா பார்க்கப்படுகின்றது. இறுதியா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ராணுவம். ஸோ நம்ம ஒரு நாடு அப்படின்னு சொல்லிட்டா கண்டிப்பா ஒரு ராணுவம் இருக்கணும். ஸோ ராணுவம், போலீஸ் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தீங்கன்னா மடகாஸ்கர்ல பெருசா பெரிய அளவுல ராணுவம் தேவைப்படல. பெரிய அளவுல அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவங்களும் யார்டையுமே பிரச்சனை பண்ண போறது கிடையாது. ஒரு சிறிய அளவுல ராணுவத்தை வச்சிருக்காங்க, சிறிய அளவுல ஒரு போலீஸ் அணியை வந்து வச்சிருக்காங்க. ஸோ இது அங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது, தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்கக்கூடிய அரசாங்கமாக பார்க்கப்படுகின்றது மடகாஸ்கர் இருக்கக்கூடிய அரசாங்கம். ஸோ நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல உலகத்திலிருந்தே தனியா இருக்கக்கூடிய ஒரு உலகம் அப்படின்னு சொன்னா அது மடகாஸ்கர் தான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உலகத்துல வேற எந்த பகுதியிலும் இல்லை. அங்க இருக்கக்கூடிய மக்கள் அங்க போய் அந்த இயற்கை வளங்களை அழிக்காம அந்த இயற்கையோடு சேர்ந்து வாழக்கூடிய மக்களாக பார்க்கப்படுகின்றார்கள். கிட்டத்தட்ட 30 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்காங்க. இன்னும் மக்கள் அதிகமாகிட்டே தான் இருப்பாங்க. மடகாஸ்கர் உலக சுற்றுலா பயணிகளும் இல்ல உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான விஷயத்த நம்ம பார்க்கணும்னு சொன்னா அது இந்த உலகத்துல மடகாஸ்கருக்கு போனா மட்டுமே 100% கிடைக்கும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகிறது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இயற்கையான உலகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இயற்கையான உலகத்தை தெரிஞ்சுட்டு நீங்க ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.